வட சென்னையின் முக்கிய பகுதிகளாக இருக்கக்கூடிய மணலி, தண்டையார்பேட்டை, வியாசர்பாடி இது போன்ற இடங்களிலெல்லாம் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மீண்டும் மஞ்சள் பை அப்படிங்கிற ஒரு மாபெரும் திட்டத்தை செயல்படுத்தியிருந்தாங்க அரசாங்கம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஒரு இயந்திரமானதை நிறுவி அந்த இயந்திரத்தின் வழியாக மஞ்சள் பையை பொதுமக்கள் பணத்தை செலுத்தி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க அந்த அறிவிப்பில். இது பல இடங்களில் தென் சென்னை பகுதி, மத்திய சென்னை பகுதியிலலாம் இதை செயல்படுத்தியிருந்தாங்க தமிழக அரசாங்கம். மஞ்சள் பை இயந்திரத்தை வட சென்னையில் முக்கியமான இடங்களில் தமிழக அரசாங்கத்தின் சார்பாக வைக்கப்பட்டிருக்கு இந்த இயந்திரம். இந்த இயந்திரத்தின் வாயிலாக பொதுமக்களும் மஞ்சள் பையை பணத்தை செலுத்தி எடுத்துக்கிறாங்க. இந்த மஞ்சள் பையோடைய பிரதானமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, பிளாஸ்டிக் பைகளை ஒழிக்கணும் அப்படிங்கிறத முன்னெடுத்து தான் தமிழக அரசாங்கம் இந்த மஞ்சள் பை இயக்கத்தை கொண்டு வந்தாங்க. அதனால தான் மீண்டும் மஞ்சள் பை அப்படிங்கிற தலைப்பிலேயே இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. எப்படி பழைய காலத்துலலாம் மஞ்சள் பையை நம்ம எடுத்துகிட்டு போனோமோ அதே போல் இப்பையும் இந்த மஞ்சள் பையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. துணி பையாக இந்த பையை இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா பிளாஸ்டிக்குடைய பயன்பாட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த மஞ்சள் பை இயக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மஞ்சள் பை அப்படின்னு சொல்கிறது வெள்ளை நிறமும் இருக்குது, மஞ்சள் நிறமும் இருக்குது இந்த இயந்திரத்தில். இந்த இயந்திரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 400 பைக்கு மேலே ஸ்டோரேஜ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த இயந்திரத்தில் பை இல்லை அப்படின்னா நம்ம போடுற காசு அது வெளியே வந்துடுது. அதே போல் பை உள்ளே இருக்குது அப்படின்னா அதோடைய ஸ்டாக்கும் அந்த இயந்திரத்திலே காமிக்குது. இத்தனை ஸ்டாக் வந்து உள்ளே இருக்குது பை அப்படின்னு சொல்லி அந்த இயந்திரத்திலேயே எண் வடிவில் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரூபாவை நாணயங்களாகவும் தாள்களாகவுமே போடலாம் அப்படின்னு ரெண்டு வழியாகவும் அந்த ரூபாய்களை செலுத்துறதுக்கு அந்த இயந்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்காங்க. ஒன்று 10 ரூபாய் நாணயத்தையும் செலுத்தலாம். இல்லை எங்ககிட்ட 5 ரூபா தான் இருக்குது, 2 ரூபா தான் இருக்குது, 1 ரூபா இருக்குன்னா அந்த சில்லறை நாணயங்களை செலுத்துறதுக்கும் இந்த மஞ்சள் பை இயந்திரத்தில் அதுக்கேற்ற மாதிரி பிரத்யேகமாக வடிவமைப்பு பண்ணியிருக்காங்க. இல்லை ரூபா நோட்டாக தான் இருக்குது எங்கள்கிட்ட, 10 ரூபா நோட்டாக தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த ரூபா நோட்டையும் நம்ம செலுத்தி மஞ்சள் பையை பெற்றுக்கொள்ளலாம். இந்த இயந்திரத்தினுடைய முன்பகுதி, அதாவது முகப்பு பகுதியில் ரூபா நாணயங்களை செலுத்துகிற விதமாக வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் அதே போல் ஒரு பெரிய எல்இடி டிஸ்பிளே ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த எல்இடி டிஸ்பிளே எதுக்குன்னா, இந்த யூபிஐ மூலமாகவும் இந்த பணத்தை செலுத்தி மஞ்சள் பையை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னும் யூபிஐயும் வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூபிஐ வசதி இருக்குது. 10 ரூபா நாணயம் மூலமாகவும் எடுத்துக்கலாம், 10 ரூபா தாள்கள் மூலமாக எடுத்துக்கலாம், இல்லை 5 ரூபா அந்த மாதிரி சில்லறை காயின்கள் மூலமாகவும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு. ஒரு வேளை அதில் நம்மக்கிட்ட பணத்தை செலுத்தி பை உள்ளே அதில் ஸ்டாக் இல்லை அப்படின்னா நம்ம போடுற பணம் உடனே வெளியே ரிட்டன் வந்துடுது. இந்த மஞ்சள் பை இயக்கத்தில் இந்த மிஷினில் கொடுக்கப்பட்டிருக்க எந்த பட்டனையும் ப்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரூபா நோட்டை கொடுக்குறோம், அந்த பை உடனே இயந்திரத்துக்கு வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் வாய்ப்பகுதி மாதிரி இருக்குது. அந்த பகுதி வழியாக வெளியே அந்த மஞ்சள் பையானது வெளியே வந்துடுது. அது வந்து மடித்து அதை ஒரு சின்னதாக ஒரு தையல் போட்டு அதை வச்சுருக்காங்க. அதை எடுத்து நம்ம அந்த தையலை பிரிச்சுட்டு அந்த பையை நம்ம யூஸ் பண்ணுற வகையில் வடிவமைச்சிருக்காங்க. அந்த பையில் கூட தமிழ்நாடு அரசு அப்படின்ற முத்திரையும் குத்திருக்கு. எழுத்து வடிவனாகவும் எழுதியிருக்காங்க, மீண்டும் மஞ்சள் பை அப்படின்னு. ரெண்டு வித கலரில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி வெள்ளை நிறமாகவும் இருக்குது, மஞ்சள் நிறமாகவும் இருக்குது. இந்த வெள்ளை நிறமாக எடுக்கக்கூடிய அந்த துணிப்பையை எடுக்கிறவங்க, என்ன இயந்திரத்தில் மஞ்சள் பையின்னு போட்டிருக்கு, ஆனால் வெள்ளை நிற பை வருது அப்படின்னு பொதுமக்களும் கேட்குறாங்க. இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாமே ஒரே கலரில் பிரிண்ட் பண்ணுறதை விட இரு வேறுபட்ட கலரில் பிரிண்ட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இந்த வந்து ரெண்டு வகையான நிறங்களில் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் அரசாங்கம் தரப்பில் விளக்கமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ வந்து மணலியில் எம்எம்டிஏ மாத்தூர் பூங்கா இருக்குது. அந்த பூங்காவுக்கு பக்கத்துலேயே இந்த மிஷினை வச்சுருக்காங்க. இங்கே கிட்டத்தட்ட 5000 வீடுகள் இந்த பகுதியை சுற்றிலும் இருக்குது. அவங்க வந்து கடைக்கு போகிறதா இருக்கட்டும், காய்கறி வாங்குறதுக்கு போகிற பொதுமக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு தேவைக்காகவும் பிளாஸ்டிக் பைக்காக போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. 10 ரூபா கொடுத்த உடனே அழகாக துணி பை வந்துடுது. அதை எடுத்துகிட்டு போய் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அந்த வகையில் தான் அது மார்க்கெட் பகுதி, ரொம்ப அது ஹாட்ஸ்பாட்டான பகுதின்னு சொல்லுவாங்க இந்த எம்எம்டிஏவை. அந்த எம்எம்டிஏ ஹாட்ஸ்பாட்டான பகுதியில் தான் இந்த இயந்திரத்தை நிறுவியிருக்காங்க. இது மக்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்குது அப்படிங்கிறதையும் அங்கே இருந்து இந்த பையெல்லாம் எடுத்த மக்களும் சொல்கிறாங்க தகவலை.
மீண்டும் இந்த பிளாஸ்டிக்கை ஒழித்து மஞ்சள் பையை கொண்டு வரதுக்கு அரசாங்கம் ரொம்ப அருமையான ஒரு முயற்சியை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு பொதுமக்கள் தரப்பில் ரொம்பவே இந்த திட்டத்துக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. ஏன்னா எந்த ஒரு கடைக்கு போனாலும் துணிப்பை வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு நம்மக்கிட்ட எக்ஸ்ட்ரா தான் வசூலிக்கிறாங்க. எந்த ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு கடைக்கு போனாலும் பை வாங்கணுன்னா அதுக்கு நம்ம பணம் செலுத்தி தான் ஆகணும் அப்படிங்கிற வகையில் இருக்குது. சில கடைங்களில் பிளாஸ்டிக் பை தரதுக்கே பயப்படுறாங்க. மாநகராட்சி சார்பில் ஆய்வுகளை நடத்தி கடைகளுக்கு அபராதத்தை விதிச்சிடுறாங்க. இதனால் எங்களுக்கு பிளாஸ்டிக் பைகளை நாங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு, விற்பனை செய்கிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்னு கடையில் உரிமையாளர்களும் சொல்கிறாங்க. வாங்கக்கூடிய பொதுமக்களும் பிளாஸ்டிக் பையை நாங்கள் வந்து பணம் கொடுத்து வாங்குறதுக்கு, அது அடுத்த முறை யூஸ் பண்ணுறதுக்கு எந்த வித பிரயோஜனமுமே இல்லை. ஒரு வேளை 2 ரூபா கேரி பேக்கு கேட்குறாங்க, இல்லை 5 ரூபா கேட்குறாங்கன்னா அடுத்து அதை நாங்கள் யூஸ் பண்ண போகிறது இல்லை, முடியவும் முடியாது. இந்த பை இருந்தால் எங்களுக்கு எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் மக்கள் வந்து இந்த திட்டத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு வரவேற்பையும் கொடுக்குறாங்க.